நான் வேற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்.
வேற யாருக்கும் இல்ல, எனக்கு தான் கொடுத்துருக்காங்க.
உனக்கு தான்.
நீ என் லைஃப்ல வந்ததை பத்திலாம் நான் பார்த்தாது எனக்கு கோவங்கள்லாம் வருது.
ஆமாமா, நாலு அவார்டு வாங்கினேன். அது இல்ல அது இல்ல ஆக்சுவலி
அவங்க அவார்டு எனக்கு கொடுக்க போறாங்க, நீ இங்க உட்காந்து கேள்வி கேட்டுன்னு இருக்கிற. புரி, நான் உன்னை விட்டு போவேன் என் தங்காமே, நம்ம ரெண்டு பேர் போலாம் வா.
சின்னத்திரையின் மக்கள் செல்வன் அண்ணன் அஸ்வின் அவர்கள்.
Best Actor twenty twenty-three and the award goes to Ashwin Karthi அவர்கள். கொஞ்சம் ரொமான்டிக்கா ஒரு சாங் போடுறோம்னா எங்களுக்காக ஒரு டான்ஸ் அப்படியே.
ஏம்மா அதுவே தெரியாம தான் யூடியூப்ல ஏதோ கொஞ்சமா ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்.
கல்யாணம் ஆன உடனே அவருக்கு கிடைச்சிருக்க ஃபர்ஸ்ட் அவார்டு தான்.
நீங்க ஒரு கார்த்தி, அவங்க ஒரு காயத்ரி.
சரி ஓகே டன்.
சரி ஓகேவா, ஏன் மூஞ்சி சோகமா வச்சிருக்கிற?
ஹா புருஷனா
சிட்டா அவார்டு இல்ல, சீதா அவார்டே உனக்கு நான் தரேன்.
நான் உனக்கு இன்னைக்கு ட்ரீட்டை வைக்க போறேன்.
அம்மோ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த கதை நல்லா போயிட்டே இருக்கு வானத்தை போல. அதனாலதான் எனக்கும் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மரியாதை கிடைக்குது. பாத்துனடா நீ எறா பிரியாணி எப்படி செஞ்சாங்க பார்த்தல?
ஆக்சுவலி எனக்கு அது பிரியாணியா தக்காளி சாதமான ஒரு டவுட் இருந்துச்சு. இவ்வளோத்தையும் நீ மட்டும் சாப்பிடுவியாமோ?
ஆமா
இதுக்கு பேரு தான் அழகிலமைங்கிறது.
ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஹாய் மக்களே, எனக்கு வேற இன்னைக்கு டைம் ஆயிட்டே இருக்கு. இவன் எங்க போனான்னு தெரியல. நான் வேற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அம்மு வா அம்மு, எங்க அம்மு போன?
அம்மோ நான் GK Vlogs நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதெல்லாம் சொல்ல மாட்டியா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், டைம் ஆகுதுல்ல.
ஏன் எங்க போக போற?
எனக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருக்காங்க.
உன்னையா?
ம் ஏன்னா என்னையா?
எதுக்காக கூப்பிட்டாங்க? ஸோ GK Vlogs நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு நாங்கள் வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஏங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கண்ணா.
நீங்க சொல்லுங்க. ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஒரு award show,
award ஷோன்னு கண்மூடித்தனமாக கிளம்பி வந்துட்டல, இடத்த சொல்லு.
South Indian talent award.
Best actor அப்படின்ற ஒரு அவார்டு வந்து வேற யாருக்கும் இல்லை, எனக்கு தான் கொடுத்துருக்காங்க.
உனக்கு தான்.
பா என்னை விட இங்க எந்த அதிகமா இருக்கு. ஸோ இந்த
ஒரு அவார்ட் ஷோனால எனக்கெல்லாம் அப்படி ஜாலி ஆயிடுவேன் நான்.
இல்ல அம்மோ உனக்கு ஜாலியாயிடும், பட் எனக்கு நமக்கு ஏன் அப்படின்னு யோசனையில இருக்கிறதுனால எனக்கு அந்த ஒரு என்ன சொல்றது கொஸ்டின் மார்க்லயே நான் இங்க வந்திருக்கேன். அதனால தான்.
அப்படிலாம் இல்லை,
பட் பாப்போம், இங்க நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ யார் யார் வந்திருக்காங்க?
நிறைய உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க போல இருக்கு.
ஆமா, கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, என் மச்சான்லாம் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓஹோ,
சரி, எனக்கு அவார்ட் கிடைக்கிறது வந்து நீ எந்த அளவுக்கு ஸ்பெஷலா ஃபீல் பண்ற சொல்லு பார்ப்போம்.
நமக்கு கல்யாணம் ஆயிட்டு கிடைக்கிற ஃபர்ஸ்ட் அவார்ட் ஒரு விஷயம், ஓகேவா?
சூப்பர். ஆமா, ம்
அடுத்த விஷயம் வந்து நான் என்னைக்கும் லைஃப்ல வந்தேனோ அன்னையில இருந்து தான் நீ மூணு அவார்டு வாங்கின ஃபர்ஸ்ட்.
சோலி முடிச்சு.
ஆமாமா, நாலு அவார்டு வாங்கின.
நீ என் லைஃப்ல வந்ததை பத்திலாம் நான் பார்த்தாது எனக்கு கோவங்கள்லாம் வருது.
அது இல்ல அது இல்ல போய் சொல்றான்.
ம். ஆ
சோ நீ எவ்வளவு பெருமையா ஃபீல் பண்ற, நான் உன் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் அஞ்சு அவார்ட் கிடைச்சிருக்கு, அதை சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்னோட கரியர்ல வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இவங்க தான் அப்படி சொல்லுவாங்க, நான் தான் தப்பு சொல்றேன்.
ஆ வாவ்.
என்னோட கரியர்ல வந்து பாத்தீங்கன்னா அவார்டு எந்த அளவுக்கு முக்கியமோ, ஏன்னா அப்பதான் நம்ம எந்த அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கோன்றது தெரியும். அதே மாதிரி தான் இவங்க என் லைஃப்ல வந்ததும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய விஷயங்கள், சந்தோஷங்கள் முன்னாடியே இருந்தது, இன்னும் மேலும் மேலும் சந்தோஷங்கள் வந்தது. அப்படிதானே?
சரி
அவங்க அவார்டு எனக்கு கொடுக்க போறாங்க, நீ இங்க உட்காந்து கேள்வி கேட்டுன்னு இருக்கிற, அப்புறம் நான் உள்ள போயிட்டு ஆ
சரி சரி சரி, வா வா வா, எனக்கு வேற டைம் ஆகுது ஆக்சுவலி.
சரி நீ என்ன அவார்டு உன் கையில கொடுக்குற மாதிரியே நீ ரெடியாகி வந்திருக்க.
அம்மா நான் பாரு கீர்த்தி சுரேஷ் மாதிரி. கீர்த்தி சுரேஷ் எப்படி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆவாங்க?
ஐயோ, கொஞ்ச நாள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஸ்ருதி ஹாசன் ஏதோ ஒன்று சொன்னேன்.
ஆமா
இப்போ எனக்கு கூப்பிடுறாங்க, நான் போயிட்டா அது எப்படி நான் உன்னை விட்டு போவேன் என் தங்காமே, நம்ம ரெண்டு பேர் போலாம் வா.
சரி ஓகேவா.
So Best Actor twenty twenty-three and the award goes to Ashwin Karthi அவர்கள். ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாம் to our dearest Ashwin Karthi அவர்கள்.
சமீபத்தில் திருமணம் செய்து கொண்ட அண்ணன் அஸ்வின் கார்த்தி அவர்கள் அவங்களுடைய துணைவியோட மேடைக்கு வர்றது நாங்க விரும்புறோம்.
I think uh,
அஸ்வின் கார்த்தி அண்ணன் தனது துணைவியையும் மேடைக்கு அழைத்து வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
கார்த்தினா நாங்க வேணா ஒரு பிஜிஎம் போடுறோம், அப்படியே ரொமான்டிக்கா கூட நீங்க வரலாம். நாங்க அதை கேப்சர் பண்ணுவோம். எல்லாம் ஆல் ஆங்கிள்ஸ் கேமரா ப்ளீஸ்.
அத்தனை சோப்பாக்கு நடுவில் எப்படிமா ஒரு ரொமான்டிக்கா வருவாரு?
இல்ல இங்க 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 வந்ததுக்கு அப்புறம்
ஆ, ரொம்ப முக்கியமா ஒரு அடையாளம் ஒண்ணு சொன்னாங்க. சின்ன திரையின் மக்கள் செல்வன் அண்ணன் அஸ்வின் அவர்கள்.
ஒரு ஆக்டர், ஒரு யூடியூபர், ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற கேட்டகரியெல்லாம் பார்க்கும்போது best actor two thousand twenty three அப்படிங்கிற விருது அஸ்வின் கார்த்தி அவர்களுக்காக அவங்களுடைய மிஸ்ஸஸும் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாழ்த்துக்கள்னு, பெரிய பெரிய வாழ்த்துக்கள். Ladies and gentlemen, let's put our hands together for our favorite Ashwin Karthi அவர்கள், Best Actor of the Year.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன், கார்த்தி, இவங்க காயத்ரி. ஸோ புதுசாக கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ சந்தோஷமா இந்த நியூ இயர் அன்னைக்கு இங்கே வந்து அவார்டு வாங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது அதுவும் வரப்போறவங்களுக்கும் ஒரு உற்சாகம் இருக்கும், ஓ நம்ம போனாலும் கிளாப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதுக்காக தான் இது.
அதான் நான் நீங்க கிளாப் பண்ணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரசிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் உங்கள்ட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கிறோம். கொஞ்சம் ரொமான்டிக்கா ஒரு சாங் போடுறோம்னா எங்களுக்காக ஒரு டான்ஸ் அப்படியே.
ஏம்மா அதுவே தெரியாம தான் யூடியூப்ல ஏதோ கொஞ்சமா ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். டான்ஸ் ஆடுவியா?
இங்க பாருங்க அக்கா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்காங்க.
இல்லை, அவங்க எல்லாத்துக்கும் ரெடி தான். அவங்க அவங்க தான் ஆக்சுவலாக நடிகராக இருக்கணும்னு நினைக்கிறேன். இது டான்ஸ் எல்லாம் தயவுசெய்து எடுத்து விஸ்வ மாஸ்டர் உங்க காலில் இப்பயே ஊந்துடுறேன். சரி வாங்க மாஸ்டர் வாங்க, சும்மா எங்க ரெண்டு பேரும் சொல்லிக் கொடுங்க வாங்க. யாராவது மொபைல்லாம் பார்க்கணும், மெசேஜ்லாம் பண்ணணும்னா பண்ணலாம், இப்போ டைம் இருக்கு.
அண்ணா ரெடி பண்ணிட்டீங்களா ட்ராக்? மாஸ்டரும் வந்துட்டாங்க. Can we have the music please?
ஒத்த பார்வையில் என்ன ஏண்டி நீ படம் போட்டு காட்டுற? கொத்து சாவியா நெஞ்ச தூக்கிய இடுபோறோம்.
எத்தனை பேர் கை தட்டினாங்களோ அதில் வச்சு தெரிஞ்சிருக்கலாம் நீங்கள் டான்ஸ் வருமா வராது. மாஸ்டர் கஷ்டப்பட்டு அழுகுறாரு அங்கே போயிட்டு. தப்பாக நினச்சிக்காதீங்க, இதையும் டான்ஸ் நாங்கள் சொன்னதுக்கு.
Thank you அண்ணா. அக்காட்டையும் பேசணும்னு நினைக்கிறேன். நீங்க விருது வாங்கிருக்கீங்க.
தயவுசெய்து
I think அவங்க இன்னும் ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். How happy are you and how special this is for you?
கல்யாணம் ஆன உடனே அவருக்கு கிடச்சிருக்க ஃபர்ஸ்ட் அவார்டு இது. அண்ட் நியூ இயர் அன்னைக்கு, so that is so special.
இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, சிறப்பான ஆண்டு அமையும். உங்க வீட்டில் அகல் விளக்கு எப்படி எரியும்னா, நீங்க ஒரு கார்த்தி, அவங்க ஒரு காயத்ரி, அந்த திரியில் தீபத்தை ஏற்றி நீங்க வாழ்க்கை ஒளிமயமாக கொண்டாட அன்போடு வாழ்த்துகிறேன்.
இல்ல, இதுக்கு நான் பண்ணதே கொஞ்சம் பெட்டர்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ரெண்டு பேரும் மாறி மாறி அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம்.
கிரிஞ்சின்னு சொல்லி தானே ஆரம்பிச்சேன். நன்றி, ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்கள் வாழ்வில் பல சாதனைகளை செய்வதற்கு, தொடர்ந்து முன்னேறுவதற்கு எங்கள் அன்பு இந்த வாழ்த்துக்கள்.
Thank you so much. Congratulations. மீண்டும் ஒரு முறை let's hear it up for our actor Ashwin Karthi அவர்கள் and அவங்களுடைய wife. Thank you so much for joining.
உங்களுக்கு ஒரு பேட்ச் இருக்க மாதிரி கார்த்தி நான்லாம் ஒரு பேட்ச். நாங்கள் வந்து லைஃப்ல பேசிட்டு இருக்க விஷயங்களே முக்கால்வாசி எப்படா ஜெயிப்போம், ஜெயிச்சிருவோம்டா, ஜெயிச்சிருவோமா, ஜெயிச்சிருவோம்டா, டேய் அவன் அவன் வாங்கிருவோம்டா, இப்படி ஒவ்வொருத்தர் பேசிட்டே இருப்போம். இன்னைக்கு அவனும் வந்து கல்யாணம் ஆகி இன்னைக்கு அவன் வந்து யூடியூப்லேயே ஃபேமஸ் ஆகிட்டான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே,
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஆமா
ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றோம். நியூ இயர் அன்னைக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் டேலண்ட் அவார்டு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிவிஷனில் Best Actor அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, அவங்க முன்னாடி எனக்கு இதெல்லாம் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கும் ஒரு ஒரு கேட்டகரியில அவங்களுக்கு ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு. ஸோ அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தங்கம் வேற ஸ்டேஜ் ஏறிச்சு, ஸ்டேஜ் ஏறி நின்று அப்படி இப்படி இப்படிலாம் போஸ்ட் கொடுத்தாங்க. நம்ம ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் வேற.
ஆமா,
இந்த மாதிரி அவார்ட் ஷோ ஏறி அவார்டு வாங்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ, அடுத்த அவார்டில் டான்ஸ் கற்றுக்கிட்டு ஆடணுன்றது ரொம்ப முக்கியமா எனக்கு தெரிய ஆரம்பிச்சு.
முக்கியம். ஆமா ஆமா, அதாவது சொல்லி தரேன்ல.
இப்படின்ற அதில் எப்படி மாறுறது, நல்லா இப்படி இப்படிலாம் ஆடணும், அப்பதான் அந்த லெக் மூமெண்ட்லாம் வரணும்.
சரி, ஓகே டன்.
சரி ஓகேவா, ஏன் மூஞ்சி சோகமா வச்சிருக்கிற?
ஆ, உனக்கு மட்டும் அவார்ட் கிடைக்குது, எங்க ஜிகே Vlogsக்குலாம் எந்த அவார்டும் தர மாட்டாங்களா?
எனக்கு கிடைச்சா என்ன, உனக்கு கிடைச்சா என்ன?
ஓகே, இப்படி சொல்லி சொல்லியே வாழ்க்கைய ஓட்டிடுவல்ல நீ.
தாம் தாம் சீதா அவார்டே உனக்கு தாமு.
ஒரு ஆக்சுவலி நீ ஒரு நல்ல புருஷனா, நீ ஆக்சுவலி வர வர நல்ல ஒரு புருஷனா ட்ரெயின் ஆயிட்டமு.
சிட்டா அவார்டு இல்லை, சீதா அவார்டே உனக்கு நான் தரேன். ஏன்
எல்லாத்துக்குமே ஆமா ஆமா இல்ல இல்ல நான் சொல்றேன் எல்லாத்துக்கும் ஆட்டுறாமு.
நீ சொன்னால் எதையும் செய்வேன்.
தலையாட்டும் பொம்மையாவே.
இந்த ஆரியப்பா தலை இந்த ஆட்டம் ஆடுது.
இல்ல
எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் போயிடாம போறான் இந்த ஒரு டைலாக் மட்டும். சமம் இப்போ அவார்டு வாங்கியாச்சு. நியூ இயர் நைட்டு, அதாவது January first twenty twenty four.
ம் இதை விட நான் உனக்கு ஒரு செம்ம விஷயம் சொல்லிட்டா?
செம்ம விஷயம்
ஆமா, எப்பவுமே என்ன ஹோட்டல் போனாலும் நீ தான் பில் பே பண்ணுவியா?
என் விதி.
இந்த வாட்டி நியூ இயருக்கு எனக்கு சம்பளம் வந்துட்டனால நான் உனக்கு இன்னைக்கு ட்ரீட்டை வைக்க போறேன்.
ஆ ஆ அம்மோ,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீ இப்படிலாம் போய் சொல்லக்கூடாது.
ஆமா, அதனால நான் வந்து ஒரு ரோடு கடை இருக்குல்ல, அங்கதான் கூட்டு போலான்னு இருக்கேன்.
இதுக்கு எதுக்கு நீ சம்பளம் வரணும்?
ஆமா
சரி ஓகே, இந்த வெற்றியை அங்கே ஃபுட்டில் போய் கொண்டாடிடலாம்.
ஆமா, வா.
ஸோ மக்களே, லவ் you so much. நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக இது நடந்திருக்கே நடந்திருக்காது. நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுனால தான் இந்த கதை நல்லா போயிட்டே இருக்கு வானத்தை போல. அதனால தான் எனக்கும் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை கிடைக்குது. ஸோ அதுக்கான உதாரணம் தான் ஜனவரி ஒன்று எனக்கு வந்து இந்த அவார்டு கிடைச்சதுக்கு காரணம். ஸோ உங்களால் மட்டும்தான் நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உன்னாலேயும் தான்மா சோறு நாளைக்கும் இல்லை.
ம் பார்த்துட்டே இருப்போமே. நான் பாக்குறேன், நான் இப்படி நிக்கிறேன், நீ அப்ப என்னை பத்தி எதுவும் சொல்ல மாட்ற.
ஆ
நான் இப்படி உன்னை பாக்குறேன், அப்பதான் நீ என்னை பத்தி பெருமையா பேசுற. அதை நான் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அம்மோ, நான் நான் மனசுல இருந்து பேசுறதுனால எந்த ஒரு ஒளிவும் இல்லாம அப்படியே பேசிக்கிட்டே இருப்பேன். எனக்கு சைட்ல ஏதாவது டிஸ்ட்ராக்ட் ஆச்சுன்னா தான் தெரியும் அந்த இடத்துல ஏதோ பேட் வைப் இருக்கு. அதனால நம்ம தெளிவா அவங்கள பத்தியும் சொல்லிடணும்னு சொல்லி ஆட் பண்ணிருக்கேன்.
அதனால ட்ரைனிங் ஓகே தான்.
ட்ரைனிங் ஓகே தான் இல்ல? அம்மா போதும் வா, சோறை வாங்கி கொடு. என்னடா இது நட
அவார்டு வாங்கியிருக்கேன்.
அவார்டு வாங்கின நடை இன்னொரு தடவை நட, ஒரு நட பார்த்து நடடா. நானும் ஒண்ணுமே நடக்காம இப்படி இல்ல, அது இல்லாமலே நான் நடிப்பேன்.
ஓகே, அவார்டு நீ அவார்டு கையில வச்சுக்கோ.
வா, என்னடா பெரட்டி பெரட்டி நடக்கிறா. வாங்க போலாம்.
ஹலோ ஹலோ, கார் கதவை திறந்து விடுங்க.
ஓ, இந்த வேலை வேற பார்க்கணுமா?
அவார்டு வாங்கினா அதான் பண்ணும். Okay done.
மூடின்னு உட்காருங்க. கதுவை எப்படி சொல்றேன் பாருங்க. அத எப்படி உனக்கு இருக்குது வா. பாய். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் சாப்பிடணும்னு ஆசை. வெஜ்ஜு வந்து செம்மையாக இருக்கும். அமராவதி அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்பேட் ஜங்ஷன். இந்த இடத்துல ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதான் பிளான் பண்ணோம்.
ஏன் வெளியில நிக்கிற?
காரும் இல்லை, கார் பார்க் பண்ண கொடுத்தேன். அது பார், காரை எவ்வளோ அழகாக சேஃபாக பார்க் பண்ணிட்டாரு அந்த அண்ணன். என்ன உனக்கு டவுட்டு?
எனக்கு ஒரு டவுட்டு என்ன தெரியுமா?
என்ன அது? ம்,
ஆக்சுவலி நியூ இயர் அன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம்னா அதை வருஷம் ஃபுல்லா பண்ணிட்டே இருப்போம்னு சொல்லுவாங்கல்ல. இன்னைக்கு ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டனால நீ வருஷம் ஃபுல்லா ஹோட்டல்லே சாப்பிடுவ இல்லாமோ?
ஏன்னா அது மட்டும் நடக்கவே நடக்காது. ஏன்னா எங்கள் அம்மா சூப்பராக சமைப்பாங்க.
ம்
இன்னைக்கு எறா பிரியாணி எப்படி செஞ்சாங்க பார்த்தல.
ஆக்சுவலி எனக்கு அது பிரியாணியா தக்காளி சாதமான ஒரு டவுட் இருந்துச்சு.
இது வந்து கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். இது இந்த விளாக்ல கண்டிப்பாக இந்த டைலாக்கை நாங்கள் போடுவோம். இந்த இடத்துல பேர் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் தான் நம்மளை வந்து கூப்பிடுவாங்களா. அவ்வளோ ஃபுல்லாக இருக்கு நியூ இயர்ல.
ஆமா, இப்ப போய் வெயிட்டாங்க, நம்ம பண்ணலன்னா நம்ம போயிட்டோம் பேர் கொடுத்துட்டுன்னு நினைச்சிருவாங்க. வா,
ஆமாம், அதனால நான் இப்படியே அவர் அவர் அவரோட ஐ கான்டாக்ட்லேயே தான் நான் இருக்கிறேன்.
இருக்கியா?
என்ன இது மொரட்டு பார்வையா இருக்கு?
ஏய், ஐ கான்டாக்ட்மா.
ஆமா, ஆக்சுவலி என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்படிதான் பார்த்து கரெக்ட் பண்ண ஞாபகம் இருக்கா?
இப்படியா? ஏய், இப்படி பார்த்து நான் உன்னை கரெக்ட் பண்ணனா அசிங்கமா நினைப்பாங்க என்ன.
இவ்வளோத்தையும் நீ மட்டும் சாப்பிடுவியாமோ?
ஆமாம் சரி, நான்வெஜ் போஜனம் ஒன்று, ஒரு ஆந்திரா சிக்கன் கீமா தோசை ஒன்று. அவ்வளோதான் ப்ரோ, எடுத்துருவாங்க. அடுத்த நிமிஷம் நியூ இயர் போகலாம்.
இதுக்கு பேரு தான் அழகுலமைங்கிறது.
இதுக்கப்புறம் நம்ம வர வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மீன் வறுவல் வரணும், ஆம்லேட் வரணும். ஓ, இது ஏப்பமா நான் கொட்டாவி விட்டேன். சாப்பாடு நல்லா இருந்துச்சுல?
செம்மையா இருந்தது.
செம்ம டிராஃபிக் போல இருக்கு, ஆரஞ்சு சத்தம்லாம் பயங்கரமா கேக்குது.
ஆமா அம்மு, இது என்னது?
ஆ
நான் வெஜ் மீல் கேட்டேன்ல, நான் உன்னை திட்டிட்டேன்ல, லஞ்ச் டைம்ல லஞ்ச் தான் கிடைக்கும் அப்படின்னு.
ஆ ஆமா,
ஆனா இங்க நைட்லயும் மீல் கிடைக்குது.
அதுதான் இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல், அமராவதி.
ஓ, அப்ப நீ தெரியாம தான் கூட்டிட்டு வந்தியா?
இல்ல இங்க வந்து மத்தியானம் மீல்ஸ் சாப்பிட்ருங்க, அப்போ கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்கும், நைட் வரைக்கும் எங்க கிட்ட மீல்ஸ் இருக்கும்னு சொன்ன மாதிரி.
ஓகே.
அதனாலதான் எங்க கூப்பிட்டு வந்தேன். ஸோ திருப்தியாக சாப்பிட்டாச்சா?
ஆ.
ஜாலியா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க மட்டும் இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா வச்சுக்கலாம். Bye bye.
I am very happy.